ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்திரலேகா இந்திரஜித்தின் கழுத்தில் மாலை சூட்டும் போது பிரதாபச்சந்திரனின் விழிகளில் பொறாமை பிரதிபலித்தாலும் அதை வேறு எவரும் பார்க்கும் முன் மறைத்தவன் அமைதியாக நடப்பவற்றை வேடிக்கை பார்த்தான். இந்திரஜித்தின் கழுத்தில் மாலை அணிவித்து விட்டாளே தவிர சந்திரலேகாவின் முகத்தில் சினம் சற்றும் குறையவில்லை. அப்படியேதான் இருக்கிறது. அதை கண்டு புன்னகைத்தான் இந்திரஜித். அதை பொருட்படுத்தாது சந்திரலேகா தன் தாய் தந்தையரின் அருகில் வந்து அமர்ந்தாள். தன் ஆசனத்திலிருந்து எழுந்த அரசர், நாளை மாலை திருமணம் நடந்தேறும், அதுவரை தங்கள் நண்பர்களோடு விருந்தினர் மாளிகையில் தங்கலாம் இளவரசே என்று கூறினார். அந்த கணமே அண்டை நாட்டு அரசர்களுக்கு திருமண ஓலையும் காவலர்களின் மூலம் அனுப்பி வைத்தார் அரசர் அறிவுடை நம்பி. இதற்கிடையில் சந்திரகாந்தபுரத்து சிங்கங்களை அடக்கிய இந்திரஜித்தின் கழுத்தில் சந்திரலேகா மாலை சூட்டிய செய்தி ரத்தினபுரத்தை எட்டியது. நாடே திருவிழா கோலம் பூண்டு நாடே விழா கோலம் பூண்டு இளவரசர் இளவரசியை வரவேற்க தயாரானது. அரசரும் அரசியும் அப்போதே சந்திரகாந்தபுரத்திற்கு புறப்பட்டனர். விருந்தினர் மாளிகையில் வந்து இளைப்பாறும் போது இந்திரஜித்தின் விழிகளும் வீரவேந்தனின் விழிகளும் பிரதாபச்சந்திரனின் மீதுதான் இருந்தது. ஆனால் இருவரையும் எதிர்கொள்ளும் சக்தியற்றவனாக விழிகளை தரையில் நட்டு அமர்ந்திருந்தான் பிரதாபச்சந்திரன். பிரதாபா, நீ என்னை தவறாக நினைத்து விட்டாயா என்ன? இந்திரஜித் கேட்க தலையை மெல்ல உயர்த்தி இந்திரஜித்தை பார்த்தவன், தவறாக நினைப்பதா? நான் எப்படி உன்னை தவறாக நினைப்பேன்? ஏதோ மமதையில் உன்னை வென்று விட்டேன் என்று நானும் நினைத்து விட்டேன். நீ விட்டு கொடுத்தாய் என்பதை அரிகளின் பிடியிலிருந்து என் உயிரை காத்து நீ எனக்கு தெளிவுபடுத்தினாய். உன் வீரத்தையும் சேர்த்து பறைசாற்றினாய். உன்னை தவறாக நினைக்க நீ என்ன தவறு செய்தாய்? என்னை தோற்கடித்து அல்லவே சந்திரலேகாவை அடைந்தாய். இதில் தவறாக நினைக்க என்ன உள்ளது? அவன் பதிலை கேட்டு இந்திரஜித் வீரவேந்தன் இருவரின் முகமும் மலர்ந்தது. அதன் பிறகுதான் சந்திரலேகாவை வனத்தில் சந்தித்ததை பற்றி விரிவாக இருவரிடமும் கூறினான் இந்திரஜித். இந்திரஜித், எனக்கு உன் மீது எந்த வருத்தமும் கோபமும் இல்லை. ஆனால் உன் மனம் கவர்ந்த இளவரசி சந்திரலேகா உன் மீது கோபமாக இருக்கிறார் என்று எனக்கு தோன்றுகிறது. நீ முதலில் அவரை சமாதானம் செய்யும் வழியை பார் என்றான் பிரதாபச்சந்திரன். அதுவும் சரிதான் என்ற வீரவேந்தன், பிரதாபா, சந்திரலேகா ஆணவக்காரி என்று உன்னிடம் கூறியது யார் என்று கேட்டான். இந்திரஜித் கூறியது போன்று, அது காற்றில் வந்த புரளி, காற்றோடு போகட்டும், அதை விட்டுவிடு என்றான். வீரவேந்தனும் அதன் பிறகு அதை பற்றி எதுவும் கேட்கவில்லை.
இந்திரஜித், வீரவேந்தன், பிரதாபச்சந்திரன் மூவரும் தனித்தனி அறைகளுக்கு சென்று இளைப்பாற இந்திரஜித்தின் கண்முன் சினத்தில் சிவந்த சந்திரலேகா முகம்தான் நிற்கிறது. அவளை பார்க்க விரும்பியவன் தன் அரைவாசலில் காவல் நின்று கொண்டிருந்த காவலர்களில் ஒருவரிடம் சந்திரலேகாவுக்கு ஓலை ஒன்றை கொடுத்து அனுப்பினான். ஓலையும் அவள் கையை எட்டிவிட்டது. உன்னை சந்திக்க விரும்புகிறேன் என்று எழுதி அனுப்பியிருந்தான் இந்திரஜித். பூங்காவில் காத்திருப்பதாக கூறி பதில் ஓலை ஒன்றை அனுப்பிய சந்திரலேகா உடனே பூங்காவிற்கு வந்துவிட்டாள். பதில் கிடைத்ததும் விரைந்து பூங்காவிற்கு வந்துவிட்டான் இந்திரஜித். அதோ அந்த அழகான மலர் மண்டபத்தில் அவனுக்காக காத்திருக்கிறாள் சந்திரலேகா. இப்போதும் அவள் முகம் சினத்தில் சிவந்துதான் இருக்கிறது. அவள் அருகில் வந்தவனை அமருமாறு கூட அவள் கூறவில்லை. அந்த அளவு அவளுக்கு கோபம். இளவரசியாரின் சினம் இன்னும் தணியவில்லையோ? அவன் குறும்பாக கேட்க, என்னை துணைவியாக நினைப்பதாக கூறினீரே. ஆம், துணைவியாக தான் நினைக்கிறேன். துணைவியை தோழனுக்கு விட்டு கொடுக்கும் பழக்கம் அல்லது வழக்கம் தங்கள் ரத்தினபுரத்திற்கு சொந்தமோ? அதை கேட்டு இந்திரஜித்தின் முகம் கோபத்தில் சிவந்தது. இந்த குழப்பங்களுக்கு இளவரசியாரே காரணம் என்றான். எப்படி நான் காரணமாக முடியும் இளவரசே? சோலை நாட்டு இளவரசி பூங்கொடி என்று என்னிடம் பொய் சொன்ன காரணம் என்னவோ? அந்த பொய் எப்படி இப்போது நடந்த குழப்பங்களுக்கு காரணமாகும் இளவரசே? உண்மையை இளவரசி கூறியிருந்தால் என் நண்பன் பிரதாபச்சந்திரனுக்கு நம் காதலை எடுத்து கூறி அவனை சுயம்பரத்திலிருந்து பின்வாங்க செய்திருப்பேன். நானும் என் மனம் கவர்ந்தவள் சோலை நாட்டில் இருக்கிறாள் என்று எண்ணி என் நண்பன் வீரவேந்தன் பெயரை கடன் வாங்கி மாறு வேடத்தில் வந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அப்படியே இருக்கட்டும் இளவரசே, நான் தான் பூங்கொடி என்று அறிந்த பிறகும் நாடகத்தை தொடர்ந்த காரணம் என்னவோ? தங்கள் தோழனிடம் தோற்ற காரணம்தான் என்னவோ? என் தோழன் என்னை துரோகி என்று நினைத்து விடக்கூடாது அல்லவா? ஒருவேளை தங்கள் தோழன் அரிகள் இரண்டையும் அடக்கி இருந்தால் என் நிலை என்னவாகி இருக்கும்? தங்களை மனதில் சுமந்து கொண்டு இன்னொருவனுக்கு எப்படி நான் மாலை சூட்டி இருப்பேன்? அதை நினைக்கும் போதே என் மனம் பதறுகிறது. அழகான புன்னகையை உதிர்த்தவன் அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன் மார்போடு சேர்த்தான். என் மனம் கவர்ந்தவளை இன்னொருவனுக்கு தாரை வார்த்து விடுவேன் என்று நினைத்தாயோ? அதுதானே தங்கள் தியாகத்தின் நோக்கம். இல்லை என்றால் நம்புவாயா? எப்படி நம்ப சொல்லுகிறீர்? ஏன் நம்பக்கூடாது? என்னை விட்டுக் கொடுக்க மனமில்லை என்றால் தோழனிடம் தோற்பீரா? தோழனிடம் தோற்றால்தான் என்ன? உன்னை துணைவியாக்கிக் கொண்டேனே. அனைத்தும் நமக்கு சாதகமாக நடந்ததால் சரி, இல்லை என்றால் என்னவாகி இருக்கும்? இந்த வழி இல்லை என்றாலும் வேறு ஏதேனும் ஒரு வழியில் நான் உன்னை அடைந்திருப்பேன். அதில் ஐயம் வேண்டாம். நீ என்னில் பாதி, நீ இல்லையேல் நான் இல்லை. நீங்கள் என்ன சமாதானம் கூறினாலும் என் மனம் மாறவில்லை. அவள் விழிகள் பனித்தன.
அதை தாங்காத அவன் மனம் அவளை இன்னும் தன்னோடு இறுக்கமாக சேர்த்து கொண்டது. அவள் இடையை சுற்றி வளைத்த அவன் கரத்தில் காமத்தின் சுவையை உணர்ந்தவள் அவனிடமிருந்து விலகிச் செல்ல முயல அவன் விடவில்லை. நீ எனக்கு என்று முடிவான பின் விலகிச் செல்வதேன்? ஏக்கம் கலந்த அவனது காதல் மொழி அவளை ஏதோ செய்தது. நாளைதான் நம் திருமணம் இளவரசே. அப்போதுதான் நான் உங்களுக்கு சொந்தமாவேன். அதுவரை நாம் விலகி இருப்பதுதான் முறை என்று கூறி அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவள், சென்று வருகிறேன் என்று கூறி அங்கிருந்து சென்றுவிட திரும்பி தன் அறைக்கு வந்தவன் அவள் நினைவில் ஏங்கி தவித்தான். இந்திரஜித்தின் தாய் தந்தையர் இரவு சந்திரகாந்தபுரத்தை வந்தடைந்தனர். அவர்களை அன்போடு வரவேற்று விருந்தினர் மாளிகையில் கொண்டு வந்து சேர்த்தார் அரசர் அறிவுடை நம்பி. மறுநாள் மாலை சந்திரலேகாவை மணப்பந்தலில் காணும் வரை இந்திரஜித் பல யுகங்களை கடந்திருந்தான். ஒவ்வொரு நாழிகையும் யுகங்களாக அல்லவா கடந்து சென்றன. சந்திரலேகா நிலையும் அப்படித்தான் இருந்தது. ஒரு வழியாக இந்திரஜித் சந்திரலேகா திருமணம் நடந்து முடிந்தது. தான் பிறந்த நாட்டை விட்டு இந்திரஜித்தின் நாட்டிற்கு பயணமாகும் நேரம் அவள் தந்தை அவள் கரத்தையும் இந்திரஜித்தின் கரத்தையும் பற்றினார். இளவரசே, இந்த நாட்டின் இளவரசியை அல்ல, எதிர்கால அரசியை தான் தங்கள் கரங்களில் ஒப்படைத்திருக்கிறேன். என் வாரிசு அது சந்திரலேகா என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். என் காலத்திற்கு பின் இந்நாட்டை ஆளும் தகுதி சந்திரலேகாவுக்கு மட்டுமே உள்ளது. கவலை வேண்டாம் அரசே, தங்கள் விருப்பம், அதை நான் மதிக்கிறேன் என்று கூறி அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்த பிறகுதான் சந்திரலேகாவோடு தன் நாடு திரும்பினான் இந்திரஜித். ஆயிரம் கனவுகளோடும் ஆசைகளோடும் ரத்தினபுரத்தை எட்டிய இந்திரஜித் சந்திரலேகாவை காத்து நிற்கிறார் ஒற்றன் செங்கோடன். அரசரும் அரசியும் அவர்களோடு வந்து சேர்ந்துவிட கையில் வைத்திருந்த ஓலையை அரசரிடம் நீட்டினார் ஒற்றன். அதை வாங்கி வாசித்த அரசரின் முகம் இருண்டு போனது. என்ன ஆயிற்று தந்தையே? இந்திரஜித்து கேட்க, தெற்கிலிருந்து அரசன் பொன்மொழியான் தன் நண்பன் நெடுமாறனின் கொலைக்கு பழி தீர்த்து கொள்ள நம் நாட்டை நோக்கி படையெடுத்து வருவதாக ஓலை அனுப்பியிருக்கிறான். உயிர் மீது ஆசை இருந்தால் நான் அங்கு வந்து சேரும் முன் தப்பித்து ஓடிவிடுங்கள் என்றும் இந்த ஓலையில் எழுதி அனுப்பியிருக்கிறான். தந்தையே, யார் தப்பி ஓடுவது என்று போர்க்களத்தில் பார்த்து கொள்ளலாம். நம் படையை தயாராக சொல்லுங்கள். அவன் அப்படி கூறியும் அரசரின் முகம் ஒளி இழந்துதான் இருந்தது. அதை கவனித்த இந்திரஜித், தந்தையே, தங்கள் முகம் ஒளி இழக்க காரணம் என்னவோ என்று கேட்டான். இந்திரஜித், நெடுமாறனை விட பொன்மொழியான் பலசாலி. அதை பற்றி தாங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் என்ன அரசே? நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லை இந்திரஜித், கழுத்தில் சூட்டிய மாலை வாடும் முன் நீ போர்க்களம் செல்ல வேண்டாம். அதை என்னால் அனுமதிக்க முடியாது. இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லை தந்தையே, தங்களை போர்க்களத்திற்கு அனுப்பிவிட்டு என்னால் அரண்மனை பஞ்சு மெத்தையில் உறங்க முடியுமா? நான் சென்று வென்று வருகிறேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்றவன் சந்திரலேகாவை பார்த்தான். சென்று வருகிறேன்.
மனதின் ஒரு மூலையில் பயம் எட்டி பார்த்தாலும் புன்னகையோடு சென்று வாருங்கள் என்றாள். படை தயாராகட்டும் என்று உரக்க கூறியவன் அரசரை பார்த்தான். தந்தையே, என் தோழர்கள் வீரவேந்தனுக்கும் பிரதாபச்சந்திரனுக்கும் எனக்கு உதவ வருமாறு ஓலை அனுப்பி வையுங்கள், நான் புறப்படுகிறேன் என்றவன் தன் தாயிட்ட வீரத்திலகத்தோடு போருக்கு புறப்பட்டான். அரசரும் உடனே வீரவேந்தன் பிரதாபச்சந்திரன் இருவருக்கும் ஓலை அனுப்பி வைத்தார். ஓலை கையில் கிடைத்ததும் வீரவேந்தன் தன் படையோடு புறப்பட்டு விட்டான். பிரதாபச்சந்திரனும் புறப்பட தயாராக அவன் முன் வந்து நின்ற மாணிக்கபுரத்து அரசர் சூளுரை நம்பி, எங்கு செல்கிறாய் பிரதாபா என்று கோபமாக கேட்டார். என் உயிர் தோழன் இந்திரஜித் என் உதவியை நாடுகிறான், சென்று வருகிறேன் தந்தையே என்றான். உன் உயிர் தோழனா? யார் உன் உயிர் தோழன்? உன் மனம் கவர்ந்தவளை கவர்ந்தவன் உன் உயிர் தோழனா? கோபமாக கேட்டார் அரசர். அதில் எனக்கும் வருத்தம் உண்டு தந்தையே. ஆனால் அது அவன் தவறு அல்லவே. அது அவன் தவறு இல்லை என்று நீ எப்படி கூறுவாய்? அது அவன் தவறேதான். அரிகளை அடக்கி சந்திரலேகாவை உன் துணைவியாக்கியிருந்தால் அவன் உன் உயிர் தோழன், இவன் துரோகி. இல்லை தந்தையே, நான் அப்படி நினைக்கவில்லை. அவன் போட்ட பிச்சை என் உயிர். நீ ஏன் அப்படி நினைக்கிறாய்? நீ ஏன் உன்னையே தாழ்த்திக் கொள்கிறாய்? நீயும் வீரவேந்தனும் இல்லை என்றால் இந்த மாவீரன் இந்திரஜித் இல்லை என்பது உங்கள் இருவருக்கும் ஏன் புரியவில்லை? இல்லை தந்தையே, இந்திரஜித் எங்களை விட பலசாலி. ஆம், அவன் பலசாலியேதான். அதை அறிந்ததால் அல்லவா அவனோடு நட்பு பாராட்ட உன்னையும் அனுப்பி வைத்தேன். வீரன் ஒருவனின் நட்பு இருந்தால் அண்டை நாடுகள் நம் மீது படையெடுக்க அஞ்சும். அப்படி நினைத்துதான் அந்த ரத்தினபுரத்து அரசனோடு நானும் நட்பு பாராட்டுகிறேன். அது மட்டும் என் லட்சியம் இல்லையடா. நாட்டு மக்களின் நன்மைக்காக பொற்களஞ்சியம் என்ற ஒரு யோசனையை உனக்கு எடுத்துச் சொல்லி அதை இந்திரஜித்திடம் உன் திட்டமாக உன் யோசனையாக கூறச் சொன்னேன். ஆனால் அது உண்மையில் என் திட்டம் அல்ல, என் யோசனையும் அல்ல. அது இந்திரஜித்தின் பாட்டனின் யோசனை. அதை அவர்கள் ரகசியமாக இன்றளவும் பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் என்ன, நம் ஒற்றனின் வழியாக அது என் செவியை எட்டிவிட்டது. அந்த பொற்களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும் பொன் பொருள் அனைத்தும் எனக்கும் என் பின் உனக்கும் அதன் பின் உன் வாரிசுகளும் மட்டுமே அனுபவிக்க வேண்டும். அதற்காக தான் அவர்களது திட்டத்தை உன் திட்டமாக இந்திரஜித்திடம் கூறச் சொன்னேன். ஆனால் அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலி! இது எங்கள் நாட்டு திட்டம், இதை நாங்கள் ரகசியமாக பாதுகாத்து வருகிறோம் என்று உன்னிடமோ வீரவேந்தனிடமோ கூறினானா? நீயும் வீரவேந்தனும் கொண்டு கொடுத்த பொன் பொருள்களோடு அவனும் அவன் பங்குக்கு சிறிது பொன் பொருட்களை இன்னொரு ரகசிய பொற்களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறான். ஆனால் இதைவிட பெரிய ஒரு பொற்களஞ்சியம் அவர்கள் நாட்டில் ரகசியமாக இருக்கிறது.
அதை அடைய வேண்டும். அது மட்டுமே என் லட்சியம். அது இப்போது உன் லட்சியமும் கூட. அதை மறந்து விடாதே. இன்னொரு ரகசியத்தையும் நான் உனக்கு கூறுகிறேன். உன் மனம் கவர்ந்த சந்திரலேகா அவள் உனக்கு மட்டுமே சொந்தம். அதனால் தான் நெடுமாறனின் கொலைக்கு பழி தீர்த்து கொள்ள பொன்மொழியானை தருணம் பார்த்து படையெடுத்துச் செல்லுமாறு நான் தான் அனுப்பி வைத்தேன். போர்க்களத்தில் இந்திரஜித்தின் தலை கொய்தெறியப்படும். உன் மனம் கவர்ந்த சந்திரலேகா எந்த களங்கமும் இன்றி உனக்கே சொந்தமாவாள். என் திட்டம் உனக்கு புரிகிறதா என்று அரசர் சூளுரை நம்பி கேட்க லேசாக எரிந்து கொண்டிருந்த பொறாமை இன்னும் சுடர்விட்டு எரிய ஆரம்பித்தது. மனதின் ஒரு மூலையில் துளிர்த்திருந்த பகை என்ற தீயில் எண்ணெயும் ஊற்றிவிட்டார் சூளுரை நம்பி. அது இப்போது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. ஆம் தந்தையே, நானும் வீரவேந்தனும் இல்லை என்றால் இந்த மாவீரன் இந்திரஜித் ஏது? அதை நான் அவனுக்கு உணர்த்துவேன். இந்த போரில் வீரவேந்தனும் அவனுக்கு உதவப் போவதில்லை. அவனை எப்படி தடுப்பது என்று எனக்கு தெரியும் என்று கூறியவன் தன் படையை தன் நாட்டிலேயே விட்டுவிட்டு தனியாக வீரவேந்தனை நோக்கி புறப்பட்டான். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.